அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஊடகவியலாளர் சந்திப்புக்குரிய அடிப்படை நோக்கம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் டெங்குவினால் அண்மை காலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலை குறித்து அரசாங்கத்துக்கு சில முக்கியமான கோரிக்கைகள் வைப்பதற்காகவும், அதேபோன்று கடந்த வெள்ளிக்கிழமை காத்தாங்குடியில் இரண்டு குழுக்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட மோதல் தொடர்பாக ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்துடைய நிலைப்பாடை அறிவிப்பதற்காக வேண்டியும் தான் இந்த ஊடகவியலாளர் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, இலங்கையில் இந்த டெங்குவின் காரணத்தினால் ஏராளமான மக்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், இலங்கையில் கிட்டத்தட்ட பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கொழும்பு, கம்பஹா, அதே போன்று கிழக்கு மாகாணம் திருகோணமலை போன்ற பகுதிகள் வந்து அதிகமாக பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். இதுல கொழும்பு, கம்பஹா போன்ற மாவட்டங்களை பொறுத்த மாத்திரத்தில் இதுல டெங்கு போன்ற நோய்கள் ஏற்படும் பொழுது அதற்குரிய சுகாதார உதவியை பெறுவதற்குரிய வசதிகள் இங்கு இருக்கிறது. கொழும்புல ஒருத்தர் டெங்குவினால் பாதிக்கப்பட்டால் அதுக்குரிய போதிய மருத்துவ உதவிகளை பெறுவதற்குரிய சுகாதார வசதிகள் கொழும்பு, கம்பஹா போன்ற பகுதிகளில் இருக்கிறது. ஆனால் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த மாத்திரத்தில் போதிய சுகாதார வசதி இன்மை காரணமாக அதிகமான மக்கள் இந்த டெங்கு நோயினால் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கிட்டத்தட்ட திருகோணமலை மாவட்டத்தில் மாத்திரம் பதினாறு பேர் தன்னுடைய உயிரை இழக்கக்கூடிய அளவுக்கு, அதிலும் குறிப்பாக கினியா பிரதேசத்தில் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினாலு பேர் தன்னுடைய உயிரை இழக்கக்கூடிய அளவுக்கு கினியா பகுதியில் நிலைமை இருக்கிறது. இதில் மூன்று மாத கர்ப்பிணி முதல் கொண்டு சிறு குழந்தைகள் வரைக்கும் தன்னுடைய உயிரை தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு தான் நிலைமை இருக்கிறது. எனவே இந்த நிலைமைக்கு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், கினியா பிரதேசத்தில் போதிய சுகாதார வசதி இன்மையாக இருக்கிறது. அப்ப இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், இன்று முதல், அதாவது மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி வரைக்கும் இந்த டெங்குக்கு எதிராக விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த சிரமதான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இலங்கை பூராகவும் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்துடைய தொண்டர்களை களமிறக்கி இந்த பணியை நாம் செய்வதற்காக வேண்டி திட்டம் தீட்டிருக்கிறோம். அதிலேயும் வந்து கிண்ணியா பகுதியில் நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய தொண்டரணி ஏற்கனவே களமிறங்கி இந்த பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த என்ஜிஓ, அதாவது நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் போன்ற நம்மை போன்ற அமைப்புகள் செய்யக்கூடிய இந்த பணி மாத்திரம் போதாது. இதற்கு வந்து அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் இந்த பிரச்சினைக்கு ஒரு முற்றுப்புள்ளி காண முடியும். அதன் காரணத்தினால ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் சார்பாக சில முக்கியமான கோரிக்கைகளை அரசாங்கத்துக்கு முன்வைக்கலாம் என்று நாம் ஆசைப்படுகிறோம். இதுல முதலாவது கோரிக்கையாக நாம் அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல ஆசைப்படுகிறோம் என்று சொன்னால், அனர்த்த நிலைமையை பிரகடனம் செய்ய வேண்டும்.
இந்த பகுதியில டெங்குவினால் பாதிப்புக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு அனர்த்த பகுதியாக இதை பிரகடனப்படுத்த வேண்டும், அதற்குரிய உதவிகளை துரிதப்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் சார்பாக நம்ம கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். அதே போல அந்த பகுதியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனர்த்த நிலைமையை பிரகடனப்படுத்தி அந்த மக்களுக்கு நிதி உதவியும் செய்ய வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கிறோம். என்றால் என்ன காரணம் என்று சொன்னால், இந்த டெங்குவினால் பாதிக்கப்பட்டு அதிகமான மக்கள் வியாபாரத்துக்கு கூட போக முடியாத அளவுக்கு தான் நிலைமை இருக்கிறது. வியாபாரத்துக்கு போக முடியாமல் இந்த டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய குடும்பத்தை வழிநடத்துவதற்கு பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை அந்த மக்கள் சந்திக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு அரசாங்கம் நிதி உதவி செய்ய வேண்டும் என்றும் நம்ம கோரிக்கைகளை வைத்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த பிரச்சினையை சரி செய்வதற்காக வேண்டி டெங்கு அதிதீவிர சிகிச்சை பிரிவை வந்து இதற்கு உட்படுத்த வேண்டும். இந்த பகுதிக்கு அனுப்பி உடனடியாக இது சம்பந்தமான பிரச்சினைகளை கண்டறிந்து தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் நம்ம கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். அதே போன்று கிண்ணியா வைத்தியசாலை மிகவும் ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால் போதிய சுகாதார வசதி இன்மையாகத்தான் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த கிண்ணியா மக்களுடைய சனத்தொகைக்கு ஏற்றளவு அங்கு தேவையான அளவு வைத்தியசாலை இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அங்க போய் பார்த்தால் தெரியும், ஒரு வைத்தியசாலை கட்டிலில் மூன்று நோயாளிகளை வைத்து சிகிச்சை அளிக்கக்கூடிய நிலைமைக்கு இருக்கிறது. அதே போன்று எந்த அளவுக்கு என்று சொன்னால் வைத்தியசாலையில இடப்பற்றாக்குறை காரணமாக, போதிய அளவு இடை இடமின்மை காரணமாக இந்த டெங்கு நோயாளிகள் தங்களுடைய வீடுகளில் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் நிலைமை இருக்கிறது. எனவே இந்த நிலைமையை மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இனிமேலாவது இது போன்ற பகுதியில் அதிகமான வைத்தியசாலைகளை உருவாக்க வேண்டும். அதே போன்று நவீன வசதிகளை கொண்ட வைத்தியசாலைகளை உருவாக்க சொல்லி நம்ம அரசாங்கத்துக்கு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். அதே போல மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகம் என்னவென்று சொன்னால், இங்கு பரவி இருக்கக்கூடியது உண்மையிலே டெங்கு தானா என்ற ஒரு சந்தேகமும் மக்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. அதாவது இங்கு பரவி இருக்கக்கூடியது டெங்கு நோய் தானா அல்லது வேற வேற ஏதாவது வைரஸ்கள் பரவி இருக்குதா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் இருக்கின்ற காரணத்தினால் அரசாங்கம் இதற்காக வேண்டிய ஒரு குழுவை அனுப்பி அவசரமாக தீர்வை கண்டு இது டெங்கு நோய் தானா அல்லது வேற ஏதாவது வைரஸா என்ற தெளிவை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் சார்பாக நம்ம கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். இந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு போதிய அளவு வைத்தியர்கள் போதாத அளவுக்கு இருக்கிறது. வைத்தியர்களுடைய பற்றாக்குறை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நேஸ்மார்களுடைய பற்றாக்குறையும் போதிய அளவுக்கு இல்லாமல் இருக்கிறது. அந்த பிரதேச மக்களுக்கு, நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த அளவுக்கு தேவை இருக்கிறதோ அதை விட மிகவும் குறைவான அளவுல தான் வைத்தியர்கள் இருக்கின்ற காரணத்தினால் அரசாங்கம் அவசரமாக அதற்கு தேவையான அளவுக்கு, அந்த பகுதிக்கு தேவையான அளவுக்கு வைத்தியர்களை அனுப்பி அதுக்குரிய உதவியை செய்யுமாறு அரசாங்கத்துக்கு நம்ம கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். அதே போன்று அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு அங்க பணியாற்றக்கூடிய ஆட்கள் விடுமுறை எடுக்காமல், விடுமுறை இல்லாமல் இந்த பணியில் முழுமையாக ஈடுபடுத்த வேண்டும். அதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் நம்ம ஜமாத் சார்பாக வைத்துக் கொள்கிறோம். அதே போன்று முற்படையும் இதற்காக வேண்டி களமிறங்கி சிரமதான பணிகளை மேற்கொண்டால் இந்த பிரச்சினையை அவசரமாக முடிவுக்கு கொண்டு வரலாம் என்ற தகவலையும் நம்ம உணர்ந்திருக்கிறோம். எனவே இதையும் நம்ம அரசாங்கத்துக்கு கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அதே போன்று இந்த பிரச்சினைக்காக வேண்டி, டெங்குவினால் பாதிக்கப்பட்ட இந்த பிரச்சினைக்காக வேண்டி அரசாங்கம் ஒரு பாரிய அளவு நிதியை ஒதுக்க வேண்டும். நேற்றைய தினம் இதற்காக வேண்டி ஒரு ஐம்பது லட்சம் ஒதுக்கியதாக ஒரு தகவல்களும் நம்ம ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொண்டோம். அரசாங்கம் இதற்கு ஒரு ஒரு கட்டமாக முயற்சி எடுத்திருக்கிறார்கள், அதை நாம் வரவேற்கிறோம். ஆனாலும் இந்த நிதி உதவி என்பது போதாது. அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஐம்பது லட்சங்கள் என்பது எந்த விதத்திலும் போதாத ஒரு நிலைமையாக இருக்கிறதுனால அதை கருத்தில் கொண்டு அவசரமாக இதற்கு ஒரு பாரிய நிதி உதவியையும் அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று ஜமாத் சார்பாக நம்ம கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். இது டெங்கு சம்பந்தமாக, அதாவது இந்த திருகோணமலை மாவட்டத்தில் டெங்குவினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையை ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வருவதற்கு, அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அரசாங்கம் இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு துரிதமாக செயல்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் சார்பாக நம்ம கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். அடுத்ததாக, கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை காத்தான்குடியில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை இரண்டு பிரிவுகளுக்கு மத்தியில ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதுல முதலாவதாக நாம் என்ன சொல்ல ஆசைப்படுகிறோம் என்று சொன்னால், இந்த மோதலை, இந்த இரண்டு சாராருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையை ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தோட தொடர்புபடுத்தி இந்த ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் தான் இந்த பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கிறது என்று சமூக தளங்கள்ல இந்த செய்தியை பரவ விட்டிருக்கிறார்கள். இதை ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் முற்றாக கண்டிக்கிறது. இந்த செயலுக்கும் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்துக்கும் எந்தவித தொடர்புமே கிடையாது. ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தை பொறுத்த மாத்திரத்தில் எப்போதுமே கருத்தை கருத்தால் வெல்ல வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் இது போன்ற ஆயுதம் ஏந்தக்கூடிய ஒரு நிலைமையை ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் கையில் எடுக்காது என்ற தகவலையும் மக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். அடுத்ததாக இந்த செயலுக்கும், அதாவது அந்த காத்தான்குடியில் ஏற்பட்ட இந்த பிரச்சினைக்கும் ஐஎஸ்ஐஎஸ்க்கும் தொடர்பு இருப்பதாகவும் ஒரு செய்தி மக்கள் மத்தியில பரப்பிவிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது போன்று அதற்கு ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தும் இந்த ஐஎஸ்ஐஎஸ்க்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, உதவியாக இருக்கிறாங்க என்று சொல்லியும் ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. இதையும் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் முற்றாக கண்டிக்கிறோம். ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தை பொறுத்த மாத்திரத்தில் எந்த சந்தர்ப்பத்திலுமே இந்த பயங்கரவாத செயலுக்கு வந்து நாங்கள் அனுமதி வழங்கவும் மாட்டோம். இது நம்முடைய மார்க்கத்துக்கு முற்றும் முற்றுமுழுதாக மார்க்கத்துக்கு மார்க்கம் மாற்றமான காரியம் என்பதை நாங்கள் பதிவு செய்வதற்கு ஆசைப்படுகிறோம். இந்த மார்க்கம் என்பதே இறைவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அத்தீனு நசீஹா, மார்க்கம் என்பது அடுத்தவர்களுக்கு நல்லது நாடுவது என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் ஒருபோதும் இந்த தீவிரவாத செயலை ஆதரிக்காது, ஒருபோதும் இந்த ஐஎஸ்ஐஎஸ்க்கு வந்து சப்போர்ட்டாக நாங்க நிக்க மாட்டோம். அண்மையில இந்த தீவிரவாத செயல்களுக்கு எதிராக சம்மாந்துறையில ஒரு மாநாடை ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் நடத்தியது என்பதை யாருமே மறந்திருக்க மாட்டீங்கன்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். எனவே இந்த செயலுக்கும் ஐஎஸ்ஐஎஸ்க்கும் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்வதற்கு நம்ம ஆசைப்படுகிறோம். அடுத்ததாக இந்த சம்பவம் குறித்து நாம் பதிவு செய்வதற்கு ஆசைப்படக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் என்னவென்றால், ஒரு கூட்டம் அனுமதி வாங்கி, ஒரு சாரார் அனுமதி வாங்கி ஒரு நிகழ்ச்சியை நடத்தும் போது அதை யாரும் தடுப்பதற்கு முயற்சி செய்யக்கூடாது. ஒரு ஒபிஷியலா அனுமதி வாங்கி ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படும் பொழுது எந்த சந்தர்ப்பத்திலேயுமே யாருமே அதை தடுக்க கூடாது. இது போன்ற இலங்கை நாட்டில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகளை அடுத்தவர்கள் தடுக்கும் போதுதான் தவறான இது போன்ற ஆயுதமேந்தக்கூடிய சிந்தனைகளை மக்களுக்கு உருவாக்குறது. இது தவறுதான். எந்த விதத்திலேயுமே ஆயுதம் ஏந்துவதை வந்து நம்ம அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க முடியாது. ஆனால் இது போன்ற சலசலப்புகளுக்கு, பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன? இலங்கையில வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை மீறுவதுதான். அப்ப இது எந்த விதத்துல நம்ம அனுமதிக்க கூடாது. ஒரு சாரார் அனுமதி வாங்கி நிகழ்ச்சி நடத்தும் போது அதை இன்னொரு சாரார் தடுக்க வந்தால் தடுக்க வரக்கூடியவர்களுக்கு எதிராகத்தான் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிகழ்ச்சி நடத்தக்கூடியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அப்ப இது போன்று அணுகினோம் என்று சொன்னால் இது போன்ற பிரச்சனைகளை நம்ம முடிவுக்கு கொண்டு வரலாம். அடுத்ததாக இந்த பிரச்சனையை பொறுத்த மாத்திரத்தில் இரண்டு சாராருமே வரம்பு மீறி தான் நடந்திருக்கிறார்கள். இரண்டு சாராரும் எந்த விதத்திலேயுமே ஆயுதம் ஏந்துவதை வந்து எந்த சந்தர்ப்பத்திலுமே அனுமதிக்க முடியாது. ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் வந்து இதை உண்மையாக வன்மையாக இந்த செயலை நாம் கண்டிக்கிறோம். அடுத்ததாக இந்த செய்தியை, இந்த பிரச்சனையை மையப்படுத்தி இலங்கையில ஐஎஸ்ஐஎஸ் இருக்கிறது, ஐஎஸ்ஐஎஸ் தான் இதுல முக்கிய பிரச்சனையாக இருக்கிறார்கள் என்று சொல்லி செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்ம என்ன சொல்ல ஆசைப்படுகிறோம் என்று சொன்னால், இலங்கையில் உண்மையிலே ஐஎஸ்ஐஎஸ் இருப்பார்கள் என்று சொன்னால் அதை உளவுத்துறை கண்காணித்து, நாட்டில் உளவுத்துறை இருக்கிறாங்க, அவர்கள் இது குறித்து கண்காணித்து அதற்கு கண்டிப்பாக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாட்டில் இது போன்ற தீவிரவாத செயல்கள் நடக்கும் என்று சொன்னால் அதை ஒருபோதும் நம்ம வந்து அங்கீகரிக்கவே முடியாது. நாட்டில் ஐஎஸ்ஐஎஸ் இருப்பார்கள் என்று சொன்னால் அதை முஸ்லிம்கள் ஆதரிக்க முடியாது.
அப்ப இதை நாங்க வந்து என்ன என்ன நம்ம அரசாங்கத்துக்கு சொல்ல ஆசைப்படுகிறோம் என்று சொன்னால், உளவுத்துறை இது குறித்து தகவலை எடுத்து ஐஎஸ்ஐஎஸ் இருக்கும் என்று சொன்னால் அதுக்கு ஏற்றளவு தக்க நடவடிக்கை அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு முஸ்லிம்கள் எப்போதுமே உறுதுணையாக நிற்போம், முஸ்லிம்கள் இதற்கு சப்போர்ட்டாக நிற்போம் என்ற தகவலையும் இந்த ஊடகவியலர் ஊடகவியலாளர் சந்திப்பின் வாயிலாக அரசாங்கத்துக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம் என்ற தகவலையும் கூறி, அடுத்ததாக இன்னொரு தகவலையும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். இந்த பிரச்சனையை, அதாவது காத்தான்குடி பிரச்சனையை மையப்படுத்தி என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னா, காத்தான்குடி பள்ளிகள் சம்மேளனம், அதே போன்று உலமா சபை, அது மாத்திரம் இல்லாமல் பிரதேச சபை உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் கூடி என்ன முடிவு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இது போன்ற பிரச்சனைகள் இனிமேல் வராமல் இருப்பதற்கு இந்த பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த விஷயங்களுக்கு அனுமதி கொடுக்க கூடாது, தெருமுனை பிரச்சாரங்களுக்கு அனுமதி கொடுக்க கூடாது, லவுட் ஸ்பீக்கர் போட்டு பயன்படுத்துவதற்கு பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்து அறிவித்திருக்கிறார்கள். இதை ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், இது வந்து இந்த பிரச்சினைக்கு உரிய தீர்வே கிடையாது. பிரச்சினைக்குரிய இந்த மாதிரி தீர்வு எடுத்தோம் என்று சொன்னால் பிரச்சினையை இன்னும் இது முத்த செய்யுமே தவிர இது பிரச்சினைக்கு ஒரு தீர்வு கிடையாது. இது வந்து இலங்கையில வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். அவங்க தங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. உரிய முறை பிரகாரம் போலீஸ் இடத்தில் அனுமதி எடுத்து அந்த பிரச்சாரத்தை தாராளமாக செய்யலாம். அதை ஜம்மியத்துல் உலமாவோ அல்லது மற்ற மற்ற அமைப்புகளோ சேர்ந்து எந்த விதத்திலுமே தடுக்க முடியாது. இது வந்து நான் கேட்கிறேன், அரசியல்வாதிகள் சில நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். அரசியல்வாதிகள் நிகழ்ச்சிகள் நடத்தும் போது கூட சில சலசலப்புகள் ஆரம்ப காலத்தில் ஏற்பட்டிருக்கத்தான் செய்கிறது. அரசியல்வாதிகள் நிகழ்ச்சி ஏற்படும் போது சலசலப்பு ஏற்பட்டதுக்காக வேண்டி இனிமே அரசியல் கூட்டங்களை நாங்கள் நடத்துறதுக்கு அனுமதி விட மாட்டோம், இனிமே இதற்கு நாங்கள் சந்தர்ப்பம் வழங்க மாட்டோம் என்று சொன்னால் இது எப்படி ஒரு முட்டாள்தனமான தீர்மானமோ அதே போன்ற ஒரு தீர்மானமாகத்தான் நாம் இதை பார்க்கிறோம். இரண்டு சாராருக்கு மத்தியில சலசலப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா அதுக்குரிய பிரச்சனையை கண்டு அதுக்குரிய தீர்வை வழங்கணும். அதை விட்டுட்டு இனிமே நாங்க பிரச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி வழங்க மாட்டோம், காத்தான்குடியில் அனுமதி வழங்க கூடாது என்று சொல்வது, இதை ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் இந்த கருத்தை முற்றாக கண்டிக்கிறது. எந்த சந்தர்ப்பத்திலும் இது போன்று யாரு நினைத்தாலும் இலங்கையில வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து மாற்றுவதற்குரிய அதிகாரத்தை வழங்கக்கூடாது என்ற தகவலையும் கூறி நிறைவு செய்கிறோம்.